மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம் கண்ணா. நாம இப்போ 10ஆம் வகுப்பு கணக்கு பாடத்துல உறவுகளும் சார்புகளும்ங்கிற பாடத்தலைப்புல உறவுகள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். அது இல்லாம ஒரு எடுத்துக்காட்டு கணக்கும் நாம பார்க்க போறோம். இப்போ உறவுகளுடைய வரையறை என்னன்னு பார்த்துருவோம். ஏ மற்றும் பி என்பன இரண்டு வெற்றில்லாத கணங்கள் என்க. ஏயிலிருந்து பிக்கு உள்ள உறவு ஆர் ஆனது சில விதிமுறைகளை நிறைவு செய்து ஏ கிராஸ் பியின் உட்கணமாக இருக்கும். இதில் எக்ஸ் ஏ என்ற கணத்திற்கும் ஒய் பி என்ற கணத்திற்குமான உறவு ஆரின் வழியாக இருந்தால் எக்ஸ் ஆர் ஒய் என எழுதலாம். எக்ஸ் ஆர் ஒய் என இருந்தால், இப்படி இருந்தால் மட்டுமே இதனுடைய எக்ஸ் கமா ஒய் இதனுடைய வரிசை ஜோடிகளை இந்த உறவு ஆரை சார்ந்ததாக இருக்கும் அப்படின்னு நாம சொல்லிட முடியும். அதாவது என்னன்னா, ஏவும் பியும் இரண்டு உறுப்புகளை கொண்ட கணமாக இருந்தால் ஆறுங்கிறது அது உறவை குறிப்பிடும் எழுத்து. இந்த ஆர் என்பது இதனுடைய உறவாக எப்பொழுது அமையும்னா சில விதிமுறைகளை நிறைவு செய்து ஏ கிராஸ் பியோடைய உட்கணமாக இருந்தால்தான் அது உறவு அப்படின்னு நாம சொல்ல முடியும். அதை எப்படி குறிப்பிடுவோம் அப்படின்னா எக்ஸ் ஆர் ஒய்னு குறிப்பிடுவோம். இதுல எக்ஸ் என்பது ஏ என்ற கணத்தையும் ஒய் என்பது பி என்ற கணத்தையும் சார்ந்ததாக இருந்தால் ஒரு உறவை நம்ம பட்டியல் முறையிலேயோ அல்லது கணக்கட்டமைப்பு முறையிலேயோ எழுத முடியும். உறவை காட்சிப்படுத்தி அறியறதுக்காக நம்ம அம்புக்குறி படத்தை பயன்படுத்தலாம். இப்போ நம்ம ஒரு எடுத்துக்காட்டா ஒரு கணக்கு எடுத்திருக்கோம் பாருங்க. ஏ என்பது 1 2 3 4ங்கிற உறுப்புகளை கண்ட ஒரு கணம், உறுப்புகளை கொண்ட ஒரு கணம்னும், பி வந்து 4 5 6 என்ற உறுப்புகளை கொண்ட ஒரு கணம்னும் எடுத்திருக்கோம். இப்போ நமக்கு உறவு ஆர் கொடுத்துருக்காங்க. 2, 5, 3, 6, 2, 4, 4, 5, 4, 6ன்னு பார்த்தீங்களா இங்கே கொடுத்துருக்காங்க. இதுதான் உறவாக கொடுத்துருக்காங்க. இதை என்னெல்லாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா, இதில் மதிப்பகம்னா இந்த ஆறுடைய மதிப்பகம்னா என்ன, வீச்சகம்னா என்ன, இதனுடைய துணை மதிப்பகம் என்ன அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி இது உறவா அப்படிங்கிறத செக் பண்ணணும். எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், நம்ம இந்த ஏவுக்கும் பிக்குமான கார்டீசியன் பெருக்கலை கண்டுபிடிக்கணும். அப்போ அதை எப்படி எழுதுவோம்னா ஏ கிராஸ் பி அப்படின்னு எழுதி பாருங்க. இதுதான் கார்டீசியன் பெருக்கல்ல நமக்கு கிடைச்ச இதனுடைய உறுப்புகள் எடுத்து எழுதிட்டோம். இப்போ இந்த ஆர் என்பது இதனுடைய உட்கணமாக இருக்கான்னு செக் பண்ணோம் அப்படின்னா இதில் உள்ள அத்தனை உறுப்புகளும் இதில் இருக்கணும். அப்போதான் இந்த ஆறுங்கிறது நம்ம உறவு ஏக்கும் பிக்குமான உறவுன்னு சொல்ல முடியும். அப்படி பார்க்கும்போது 2, 5 பாருங்க இங்கே இருக்கு, 3, 6 தான் இங்கே இருக்கு, 2, 4 இங்கே இருக்கு, 4, 5 இங்கே, 4, 6 இங்கே இருக்கு. அதனால இந்த ஆர் என்பது ஒரு உறவாகும். இதை இன்னும் கொஞ்சம் ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம என்ன பண்றோம்னா இந்த அம்புக்குறி படத்தை பயன்படுத்துகிறோம். பாருங்க, 2, 5 அப்படின்னா உடனே 2, 5 போட்டோம். அதுக்கப்புறம் 3, 6 பாருங்க, 3, 6, அப்புறம் 2, 4, 4, 5, 4, 6. ஸோ இந்த மாதிரி அம்புக்குறி படத்தை பயன்படுத்தும் போது நம்ம எளிமையாக மதிப்பகம் என்ன, வீச்சகம் என்ன அப்படிங்கிறத எழுதிக்க முடியும். பாருங்க, இதுதான் மதிப்பகம் 2 3 4ங்கிறது, வீச்சகம் 4 5 6ங்கிறது, துணை மதிப்பகம் இந்த பி முழுவதும் அப்படிங்கிறது தான்.
ஆர் என்ற உறவு வரிசை ஜோடிகளில் இருக்கும் பொழுது எப்படி அதனுடைய மதிப்பகமும் வீச்சகமும் எழுதுறது அப்படிங்கிறதான் இப்போ பார்க்க போகிறோம். பாருங்க, இப்போ ஆர்ல ஃபர்ஸ்ட் இருக்கிறதெல்லாம் நம்ம மதிப்பகம்னும் ரெண்டாவது இருக்கிறதையெல்லாம் நம்ம வீச்சகம் அப்படின்னு சொல்லுவோம்.
அப்புறம் 2 3, மறுபடியும் 2 வந்திருக்கு விட்டுறலாம். நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்திருக்கிறதெல்லாம் நமக்கு மதிப்பகம்னு சொல்லுவோம். அப்படி பார்க்கும்போது 2 3 2 4 4ன்னு இருக்குது. ஒரு உறுப்பை ஒரு வாட்டி மட்டும்தான் எடுத்துக்கணும். அப்படி பார்க்கும்போது 2 ஒரு வாட்டி எடுத்துக்கிறோம், 3 ஒரு வாட்டி எடுத்துக்கிறோம், 4 ஒரு வாட்டி எடுத்துக்கிறோம். அப்போ இந்த 2 3 4 தான் ஆறின் மதிப்பகம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது ஆறின் வீச்சகம் அப்படின்னா இந்த இரண்டாவது உறுப்புகளாக வந்திருக்கு பார்த்தீங்களா, அதைத்தான் நம்ம வீச்சகம்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த இரண்டாவது உறுப்பாக வந்திருப்பதையும் ஒரு உறுப்பை ஒரு வாட்டி தான் எடுத்துக்கணும். பாருங்க, 5 இங்கேயும் இருக்கு இங்கேயும் இருக்கு, ஆனால் ஒரு வாட்டி எடுத்துக்கிறோம். 4 இங்கே இருக்கு, அது ஒரு வாட்டி எடுத்துக்கிறோம். 6 இங்கேயும் இருக்கு இங்கேயும் இருக்கு, அதையும் ஒரு வாட்டி எழுதிக்கிறோம். ஸோ ஆறின் வீச்சகம் என்ன அப்படின்னா 4 5 6 என்பது. அப்போ ஆறுடைய துணை மதிப்பகம் எது அப்படின்னா பாருங்க, இந்த பி என்கிற இந்த முழு கணத்தையுமே நம்ம துணை மதிப்பகம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம எடுத்துக்காட்டு 1.4 பார்க்கலாம். ஏ சமம் 3, 4, 7, 8 மற்றும் பி சமம் 1 7 10 எனில் கீழ் உள்ள கணங்களில் எவை ஏயிலிருந்து பிக்கான உறவை குறிக்கின்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது 3 வினாக்கள் கிளை கேள்விகள் இங்கே கொடுத்துட்டு இதில் எதெல்லாம் உறவு அப்படின்னு சொல்லு அப்படின்னு இருக்காங்க. ஒருவேளை உறவு இல்லைன்னா நம்ம அதுக்கான காரணத்தையும் சொல்லிடலாம். இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்களேன், நமக்கு R1 என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 3, 7, 4, 7, 7, 10, 8, 1ன்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் R1. அதனால முதல் கேள்விக்கான பதிலை எழுதிக்கலாம். R1 சமம் 3, 7, 4, 7. நமக்கு இது உறவாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஏ கிராஸ் பியுடைய உட்கணமாக இந்த R1 இருக்கணும். அப்போ தான் நம்ம உறவுன்னு சொல்ல முடியும் இல்லைங்களா? அப்போ முதல்ல என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஏ கிராஸ் பி, அதாவது ஏ மற்றும் பியின் கார்டீசியன் பெருக்கல் கண்டுபிடிச்சிட்டு வச்சுக்கிட்டோம்னா தான் இந்த ஃபஸ்ட்டு, இந்த ரெண்டாவது வினா, மூணாவது வினா எல்லாத்துக்குமே ஆன்சர் எழுதிட முடியும். அதனால ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கிறோம். பாருங்க, 3 நம்ம ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கணும்னா எப்படி போட்டுக்குவோம்? ஏக்கு ஒரு வட்டம் போட்டுக்குவோம், பிக்கு ஒரு வட்டம் போட்டுக்குவோம், ஏ உடைய உறுப்புகளை ஏல எழுதிடுவோம், பி உடைய உறுப்புகளை பியில் எழுதுவோம் இல்லைங்களா? இப்போ ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சிக்கலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் 3, 1, 3, 7, 3, 10 அப்படின்னு. ஸோ 3, 1, 3, 7, 3, 10 அப்படின்னு எழுதிட்டோம். 4, 1, 4, 7, 4, 10.
அடுத்தது 7, 1, 7, 7, 7, 10. அடுத்தது 8, 1, 8, 7, 8, 10. நம்ம A cross B எழுதிட்டோம். இப்போ R1ல இருக்கக்கூடிய உறுப்புகள் அத்தனையும் இதில் இருக்கான்னு பார்க்குறோம். 3, 7 இருக்குது, 4, 7 இருக்குது, 7, 10 இருக்குது, 8, 1 இருக்குது. 4 உறுப்புகளுமே இந்த A cross பியில் இருக்குது. தேர்ஃபோர் நம்ம R1 A cross B உடைய உட்கணம் அப்படின்னு குறியீட்டில் போட்டோம். அப்போ என்ன சொல்லலாம்? எனவே R1 என்பது ஏயிலிருந்து பிக்கு ஆன உறவு ஆகும். ஏயிலிருந்து பிக்கான உறவு ஆகும் அப்படின்னு எழுதிட்டோம். இதுலேயே ரெண்டாவது வினா R2 சமம் 3, 1, 4, 12 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டும் இதனுடைய உட்கணமான்னு பார்க்குறோம். 3, 1 இருக்குது, 4, 12 இதில் இல்லவே இல்லை. அதனால நம்ம அதுக்கு சொல்லணும், என்னன்னு சொல்லணும் அப்படின்னா 4, 12 நமக்கு R2ல இருக்குது, ஆனால் அது எதில் இல்லை அப்படின்னா இந்த A cross பியில் இல்லை. அதனால் A cross பியில் இல்லை அப்படிங்கிறத இப்படி சொல்லிடுறோம். எனவே R2 ஏயிலிருந்து பிக்கு உறவு இல்லை அப்படின்னு எழுதணும்.
எழுதிட்டோம். இப்போ R3 பாருங்க, 3, 7, 4, 10, 7, 7, 7, 8, 8, 11, 8, 7, 8, 10ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த அத்தனை உறுப்புகளும் நமக்கு A cross பியில் இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணணும். 3, 7 இருக்குது, 4, 10 இருக்குது, 7, 7 இருக்குது, 7, 8 இல்லை. ஒரு உறுப்பு இல்லைனாலும் இது உறவு இல்லை. அதனால நம்ம அந்த காரணத்தை இங்கே சொல்லணும். நமக்கு 7, 8 R3ல இருக்கு, ஆனால் இந்த 7, 8 A cross பியில் இல்லை. எனவே R3 ஏயிலிருந்து பிக்கான உறவு இல்லை அப்படின்னு எழுதணும். ஸோ இவ்வளோதாங்க. Thank you children.